செய்நன்றி மறவா இனிய நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். குறள் எண் 109. கொன்றன்ன இன்னா செயினும் அவர்செய்த ஒன்று நன்று உள்ளங்கெடும் அப்படின்னு சொல்றார் நம்ம திருவள்ளுவர். கொன்றன்ன கொல்றதுக்கு இன்னா செயினும், அந்த கொல்றதுக்கு சமமான ஒரு துன்பத்தை செஞ்சாலும் அவர் செய்த, அந்த ஆள் செஞ்ச ஒன்று நன்று, ஒரே ஒரு நல்லது இருந்தாலும் அதை உள்ளத்துல கொண்டா நம்மளால மறக்க முடியும் அப்படிங்கிறார். சென்ற குறள்ல நன்று அல்லாததை அன்றே மறந்துருங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா? அது மறக்கிறதுக்கான உபாயத்தையும் நமக்கு சொல்லித்தர்றார். இப்படி ஒரு காரியம் செஞ்சுட்டானே, இதுக்கு அவனை என்ன கொன்னே போட்டிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு யாராவது துன்பத்தை நமக்கு தந்தாங்கன்னா அதையும் நம்ம மறக்கணும் அப்படிங்கிறார். அதை மறக்கிறதுக்கு அவன் என்னைக்காவது நமக்கு ஒரு சின்ன நல்லது செஞ்சிருப்பான் இல்லையா, அதை நினைவு கூறுங்க அப்படின்னு சொல்றார். இங்கே நம்ம அந்த கொலை, கொள்ளை, திருட்டு போன்ற அசம்பாவிதங்களை பத்தி அவர் சொல்லலை, அந்த மாதிரி செய்யற ஆளுங்களை பத்தியும் சொல்லலை. ஏன்னா அந்த மாதிரி ஆளுங்களை நம்ம எப்பயோ தான் பார்க்குறோம். அந்த காலத்துலாம் அந்த மாதிரி நடத்தைகள்லாம் ரொம்ப குறைவா இருந்தது. துன்பம்ங்கிறது யாரால வரும்? நம்ம சுத்தி இருக்கிறவங்களால தான் நமக்கு இன்ப துன்பம் ரெண்டுமே அவங்களால தான் வருது. அப்ப நம்ம சுத்தி இருக்கிற யாரோ ஒருத்தர் நம்ம முன்னேற்றத்தை தடுத்தோ இல்லை நம்மளோட இன்பத்தை தடுத்தோ அவங்கள பார்க்கும் போதே நமக்கு வந்து அவ்வளோ கஷ்டமா இருக்கும், இப்படி பண்ணிட்டானே இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு. அப்படி இருக்கிற அந்த துன்பத்தையும் அந்த கொடுமையும் நம்ம மறக்கிறதுக்கு என்னைக்காவது ஒரு நாள் ஒரு சின்ன நல்லதை செஞ்சிருப்பாங்க இல்லையா? உதாரணத்துக்கு ஆஃபீஸில் எடுத்துக்கோங்க, உங்கள் சக தொழிலாளியே எடுத்துக்கோங்க. அவனும் நீங்களும் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்துட்டு இருக்கீங்க. நல்லா காப்பி டீ வாங்கி கொடுத்து சந்தோஷமாக இருக்க நேரத்தில் ஒரு ப்ரொமோஷன் வரும்போது அவன் நம்மளைய தன்னை கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு குழி நோண்டி இருக்கலாம். அதை நம்மளுடைய நல்ல செயல்களை சொல்லாமல் இருந்தோ இல்லை அதை திரிச்சு பேசியோ அவன் ப்ரொமோஷன் வாங்கிட்டு போய் இருந்திருக்கலாம். இப்போ அது நமக்கு பயங்கர ஒரு ஆற்றாமையாக மனதில் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இதை மறக்கிறதுக்கு நீ அவன் கூட போய் நின்று நம்ம காஃபி சாப்பிட்டு அவன் உனக்கு காஃபி பில்லு கட்டினது, இந்த மாதிரி சின்ன சின்ன நல்லதுகள் இருக்கும் இல்லையா, அதை நினச்சி இதை மாற்றிக்கிங்க அப்படின்னு சொல்கிறார். அவனும் அந்த துன்பத்தை நமக்கு கொடுத்துட்டு போயிட்டான். அதை நினச்சி நினச்சி இருக்கிறனால யாருக்கு கஷ்டம்? நமக்கு தானேங்க. இன்னும் நம்மளோட சிந்தனைகளை complete ஆக காயமாறதை நம்ம தவிர்த்துக்கலாம் இல்லையா? எதையுமே பாசிட்டிவாக யோசிக்கிறத எவ்வளோ சிம்பிளாக சொல்லி கொடுக்குறாரு பாருங்க நமக்கு. அடுத்து குறள் எண் 110ஐயும் பார்த்துடலாமா? எந்நன்றி கொன்றாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்ந்நன்றி கொன்ற மகற்கு அப்படிங்கிறார். எந்த உதவியும் கொன்றவருக்கு, கொன்றவருக்குன்னா அந்த உதவியே இல்லாத மாதிரி செஞ்சவர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவங்களுக்கு கூட உய்வு இருக்காம், அவங்க கூட பொழைச்சி போயிடுவாங்களாம். உய்வில்லை, பொழைக்கவே முடியாதுடா நீ அப்படிங்கிறார். யார? செய்ந்நன்றி கொன்ற மகற்கு. ஒரு செஞ்ச நன்றிய complete ஆ மறந்தோ இல்லை அதை கெடுக்கிற மாதிரி காரியங்களை செஞ்சா அந்த மாதிரி மக்களுக்கு உய்வே இல்லை, வாழ்க்கையில உயர்வுங்கிறது கிடையவே கிடையாதுன்னு காரமா சொல்றார்.
நன்றிங்கிறது உதவிதானே, அதென்ன என் நன்றி அப்படின்னு சொல்றான்னு பார்க்கலாமா? இப்போது சில நன்றிகள் மேனிப்புலேட்டிவாக இருக்கும். அதாவது நமக்கு இவங்க பிற்காலத்துக்கு ஒரு தாயே எடுத்துக்கோங்களேன், நாளைக்கு நம்ம பையன் நமக்கு வளர்ந்து நமக்கு அவன் சோறு போடுவான் அப்படிங்கிற எண்ணத்தோட அவனுக்கு தாளாட்டி பாராட்டி சீராட்டினா அது என் நன்றி. அந்த நன்றி வேற நன்றியோட ஒரு பகுதி தான் அது. அதே மாதிரி தினம் இந்த லேடி ஸ்டாஃபை நம்ம போகிற வழி தானே, நான் ட்ராப் பண்ணுறேன், எனக்கு என்னங்க கொஞ்சம் இப்படி திரும்பி போய் ட்ராப் பண்ணுறதா, நீங்கள் வாங்க நான் உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு உள்நோக்கத்தோட ஏதாவது ஒருத்தர் செஞ்சால் அதுவும் ஒரு வகையான தவறான நன்றி தான். அதே மாதிரி ஒரு பையனோ பொண்ணோ தன்னோட தாய் தந்தையருக்கு நாம் இப்போ அவங்களுக்கு அவங்க சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சு பாத்திரம் கழுவியோ இல்லை பெருக்கி தொடச்சோ இல்லை அப்பா ஷர்ட் அயன் பண்ணி கொடுத்தோ கிளம்புற நேரத்துக்கு நம்ம அவரோட ஷூ பாலிஷ் போட்டு கொடுத்தோ இதெல்லாம் செஞ்சு அப்பா நமக்கு காசு தருவாங்க, அம்மா நமக்கு இந்த இடத்துக்கு போக பர்மிட் பண்ணுவாங்க அப்படிங்கிற எண்ணத்தோடு செய்கிற உதவியெல்லாம் அதெல்லாம் வேற தான். இதெல்லாம் கொன்றா, இதெல்லாம் நம்ம மறந்தா நமக்கு ஒன்றும் நஷ்டமே இல்லை அப்படிங்கிறார். இன்னொரு வகையாகவும் இதை கன்சிடர் பண்ணலாம். அதாவது என் நன்றி, நன்றிங்கிறத இங்கே அறமாவும் கொள்ளலாம். அந்த அறத்தை வேற எந்த விதமான அறத்தை ஒருத்தன் செய்யாம இருந்தா கூட பரவாயில்ல, அது எப்படியாவது அதை சரி பண்ணிக்கக்கூடிய வாய்ப்பு அவனுக்கு கிடைக்கும். ஆனா செய் நன்றி மறந்தவனுக்கு உய்யவே முடியாது, ஏந்துக்கவே முடியாது, வாழ்க்கையில உயரவே முடியாது அப்படின்னு அறிவுறுத்துகிறார் நம் திருவள்ளுவர். அதனால யார் செஞ்ச நன்றியும் மறக்காம அவங்களுக்கு திருப்பி நன்றி பாராட்டி அதை நினைவு கூர்வமாக. Thanks giving gratitude ஜேர்னலை அவசியம் கடைபிடிக்கணும். நம்ம இந்த நன்றி உணர்வை நம்ம பாராட்டினாதான் நம்ம சமூக சக்கரமானது சுழன்று சுழன்று அடுத்த அடுத்த நிலைகளுக்கு சென்றடையும். இனி அடுத்த அதிகாரமாகிய நடுநிலைமை பார்ப்போமா? நன்றி. வாழ்க tamil, வளர்க வையகம்.